وسلم على سيد الأنبياء والمرسلين نبينا وحبيبنا ورسولنا محمد بن عبد الله وعلى آله وأصحابه الغر الميامين ومن دعا بدعوتهم إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم. فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله، واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن، فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا، إن الله كان عليا كبيرا. وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها، إن يريدا إصلاحا يوفق الله، إن يريدا إصلاحا يوفق الله بينهما، إن الله كان عليما خبيرا. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவை புகழ்ந்தவனாக, எமது உயிரிலும் மேலான எமது அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் பொருத்தமும் இந்த உம்மத்தில் தலை சிறந்த மனிதர்களான சஹாபாக்கள், அவர்களை துயர்ந்து வந்த தாபியன்கள், தபஉ தாபியன்கள், கண்ணியமான இமாம்கள், எங்களை விட்டு ஈமானோடு முந்தி சென்ற எங்களுடைய ஈமானிய உறவுகள், கபராளிகள், எங்களை பெற்ற பெற்றோர்கள் மீதும், எங்களை கற்றுத்தந்த ஆசான்கள் மீதும், எங்கள் எல்லோர் மீதும், எங்களின் சிறார்கள் மீதும், எங்களின் தாய்க்குலம் மீதும், எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்று அல்லாஹ்வை இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தித்தவனாக, கண்ணியமான பெருமக்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹைர். நாங்கள் ஒரு அருமையான இந்த தர்பியா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம். மேலே இது ஒரு பயானாக சத்தம் போட்டு பெருசாக பேசுகிறன்றதை விட இது ஒரு ஆய்வு பார்வையாக, சமூக உணர்வு பார்வையாக, எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டு எவ்வளோ தூரம் கலங்கங்களோடு உலகத்தில் மனிதர்கள் குடும்பமாக வாழ்கிறார்கள் என்பதையும் புரிந்துணர்வோடு அல்லாஹ்வை நெருங்கோணம். இந்த குடும்ப வாழ்வும் சுவர்க்க நரகத்தை தீர்மானிக்கும். அதனால் நான் குடும்ப வாழ்வை நல்லா வாழ்ந்து அல்லாட சுவர்க்கத்தை பெறணும் என்ற இந்த நல்ல பக்குவத்தில் வாழ்கிற மக்கள் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். இப்படி அந்த உணர்வு பூர்வமாக சில விஷயங்களை இது தர்பியா என்ற அடிப்படையில் பார்ப்பது சாலச் சிறந்தது என்ற அடிப்படையில் குடும்ப உறவும் வளர்ந்து பெருகி வரும் விவாகரத்தும் என்ற தலைப்பு தான் இங்கே தரப்பட்டிருக்கு. ஒரு விஷாலமான பார்வை இது. இது 1.5 மணி நேரத்தை விட அதிக நேரம் எடுத்து பேச வேண்டிய பகுதி என்றாலும் புள்ளி விவரங்களையும் காரண காரியங்களையும் அதற்கான தீர்வுகள் என்று சுபிட்சமான எழுச்சியான வாழ்க்கைக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டிய அருமையான புத்திமதியும் தத்துவங்களும் என்ன என்பதை பற்றி பார்ப்பதுதான் இந்த நேரத்துடைய நோக்கமாக இருக்கிறது. உண்மையிலேயே இங்கே திருமணம் முடித்து வாப்பவாக உம்மவாக வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. திருமணம் முடித்து பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுத்து அப்பவாக இருக்கிற நிலைமையிலையும் பிள்ளைகளுடைய பார்வையில் உம்மம்மா என்று அழைக்கப்படுகிற நிலையிலையும் இருக்கிறவர்களும் இருப்பார்கள். இங்கே திருமண வயதை நெருங்கி திருமணம் பேசும் அந்த காலம் நெருங்கிவிட்டது என்ற அந்த கட்டத்திலுள்ள நிலையிலும் எங்களில் சில பேர் இருப்பார்கள். இருந்தாலும் இது மீடியா வழியாக உலகறிய செய்யப்படுவதனால் இதை பரந்த பார்வையில் பேசுவதுதான் பொருத்தமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் நீங்களும் இதை மூன்று வகையாக பிரிக்கணும் இந்த தலைப்பை. ஒன்று, குடும்ப உறவு, உறவு பேணப்படுவது என்பது ஒரு பகுதி.
இரண்டாவது, அந்த உறவு முறிக்கப்படுவது, அதனால் ஏற்படுகிற விளைவு அத்தலாக் என்ற நிலைமைக்கு போகிறதை பார்க்கலாம். மூன்றாவது, இந்த பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்குள்ள தீர்வுகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இல்லை, எப்போதும் நானும் நீங்களும் குடும்பமாக வாழும்போது ரசூலுல்லாஹி சொன்னாங்க, ஒரு பெண் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய நபியே, என் கணவனுக்கு செய்யணுமான ஹக்கு என்ன? ரசூலுல்லாஹி சொன்னாங்க, ஜன்னத்துக்கி வனாருக்கி, உன்னுடைய சுவர்க்கமும் நரகமும் உன்னோட கணவனுடைய வாழ்க்கையிலே தான் இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் வெறும் சுஜூது செஞ்சுட்டு சுவர்க்கம் போகிறதுக்கு மட்டும் வைக்கல. ஒரு கணவன் மனைவியை மதிக்க வேண்டிய, அவருடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டிய அல்லாஹ்வோட ஓர்டர் இதெல்லாம். இஸ்லாம் என்பது மொத்தமாக அல்லாஹ்வோட ஓர்டர். துஹுலு ஃபி சில்மி காஃபா. இங்கே நினச்ச மாதிரி இங்கே தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு அவர் முன்சஃபிலிருந்து சுபஹ ஜமாத்தோடு தொழுதுட்டு நான் அல்லாஹ்க்கு பொருத்தமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன் என்று முடிவெடுக்க இயலாது. மொத்தம்தான் இஸ்லாம் என்றது. துஹுலு ஃபி சில்மி காஃபா. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த தாய்க்கு உன்னோட சுவர்க்கமும் உன்னோட நரகமும் உன்னோட கணவனுக்கு செய்கிற கடமைப்பாட்டில் இருக்கிறது, அங்கே தான் இருக்கிறதுன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி. தன்னை மனைவிமார்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற அறைகள் இருந்து கேட்குறாங்க. பள்ளியில் ரசூல்லா பயம் பண்ணுறாங்க, உங்கள் ஆண்களை மிகச்சிறந்தவர் உங்களுடைய மனைவிக்கு சிறந்தவர் என்னங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சர்டிஃபிகேட்ன்றது ஒரு முக்கியமானது. இது ஒரு போராட்டம். மனிதனுடைய உணர்வுகள், மனிதனுடைய பலவீனங்கள், மனிதனுடைய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், மனிதனுடைய பிள்ளை வளர்ப்பில் கணவன் எப்படி மனைவிக்கு பங்காளியாக துணைவியாக இருக்கிறது, துணையாக இருக்கிறது, அந்த பிள்ளை வளர்ப்பு, பிள்ளைகளை பெற்றெடுக்கிறது, ஆளாக்குற விவகாரங்கள், சோர்வு தன்மைகள் அல்லது மன அழுத்தங்கள், கஷ்டமான சிரமமான கட்டங்கள் வரும்போது அதுக்கு பங்களிப்பு செய்யாமல் கணவன் இருக்கும்போது ஒவ்வொன்றுக்கும் அந்த மார்க்ஸ் முழும். அதில் எந்த ஒரு கணவனை பற்றியும் ஒரு மனைவி கிட்ட யாராவது கேட்டால் அந்த மனைவி அந்த கணவனை விட்டு கொடுக்க மாட்டாள். என கணவன் நல்லவர் என்று தான் கெட்டவனாக இருந்தாலும் அவள் அப்படித்தான் சொல்லுவாள். கடைசி கட்டத்தில் வெடிக்கும் போதுதான் பட்டியலிட்டு இதுதான் இதுதான் என்று பேசும் தருணம் வரும். அந்த விவாகரத்தை நோக்கி போகிற கட்டங்கள் வாரும். ஆனாலும் அந்த கௌரவமாக வாழும்போது ஒரு பெண் நாணத்தோடு படைக்கப்பட்டவள், மரியாதையோடு படைக்கப்பட்டவள், வெக்க உணர்வோடு படைக்கப்பட்டவள். வீட்டுக்குள்ளுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் புறத்தியான இடம் என்று போனால் கொஞ்சி பேசுகிற மாதிரி, அஞ்சி பேசுகிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கொள்ளும் நிலைமைகளையும் பார்க்கலாம்.
இது ஒரு கௌரவம் என்ற பகுதி. அது அப்படித்தான் வாழணும். ஹுன்ன லிபாசுல்லகும் வ அன்தும் லிபாசுல்லஹுன். அல்லாஹ் அருமையான ஒரு உதாரணத்தை சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ், உலகத்தில் யாரும் அப்படி ஒரு உதாரணத்தை சொல்லவில்லை. கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை. இந்த ஆடையை உதாரணமாக சொன்னால் சுப்ஹானல்லாஹ், ஆழமான அர்த்தமே. ஆடையை உதாரணமாக சொல்லி கணவன் மனைவியின் உறவை சொன்ன ஒரே ஒரு ரப்பு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத், அல்லாஹ் மாத்திரம்தான். அவன் பிறந்ததிலிருந்து ஒரு குழந்தையாக பிறந்தால் முதலாவது அந்த அவுரத்தை மூடி அந்த ஆடையை அணிவிப்பார்கள். அந்த ஆடை பொருத்தமாக இருக்க வேண்டும் என்று பார்ப்பார்கள். குழந்தை ஆண் பிள்ளையாக இருந்தால் ஒரு கலர், பெண் பிள்ளையாக இருந்தால் இன்னொரு கலர். அதற்குரிய கட்டில்ல இருந்து இன்னும் என்ன கலர் என்று அழகு பார்ப்பார்கள். இந்த கணவன் மனைவி என்று வருகிற உறவை பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், அந்த ஆடையை வச்சு அல்லாஹ் எப்படி அணிகலனை எப்படி அமைக்கிறான் என்று பாருங்கள். அந்த ஆடையை வச்சு எப்படி வாழ்க்கையை திருத்த வேண்டும் என்று உதாரணம் சொல்கிறதை பாருங்கள். அந்த பிறப்பிலிருந்த ஆடையை ஆரம்பித்தால் மையத்தாக வைக்கப்படுகின்ற போதும் கஃன் துணி மனமாக இருக்க, பொருத்தமாக இருக்க அந்த ஆடையோடு தான் அடக்கப்பட செய்யப்படுகிறார்கள். ஆடை கிழிந்தால் அதை தைப்போம், ஆனால் அந்த தையலின் அடையாளம் வெளியில் தென்படாமல் இருக்க வேண்டும் என்று புரிவோம். ஆடை அணிகிற நேரத்தில் ஊத்தைப்பட்டால் கழுவுவோம். அந்த கழுவி அடையாளம் மொத்தத்தில் கௌரவத்தை காப்பாற்றுகின்ற இந்த ஆடையை போன்று இல்லற வாழ்வு என்பது இனிக்க வேண்டுமாக இருந்தால் எப்படி அந்த உவமை அல்லாஹு தஆலா சொல்கிறார் என்ற பரந்த பார்வையை பார்க்கலாம். என்னை பிரிந்து வாழாமல் அந்த ஆடை ஒட்டி உறவாடுவதைப் போல அந்த ஆடை மௌத்தாகி மையத்தாக இருந்தாலும் அந்த ஆடை கலட்டப்படாத நிலையிலே அது தொடராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குடும்ப வாழ்வுகள் நல்லா இருக்கணும் என்று ஆலோசனை சொல்கிறதை பார்க்கலாம். அந்த வகையிலே ஒரு கணவன் மனைவியாக வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை ஒரு இபாதத். இது அப்படி விளங்கினால்தான் பாரதூரமான விளைவுகளுக்கு போக ஆறப்படாது. அல்லாஹ்வுடைய அடியார்கள் வக்கலீலும் மின் ஐபாதிய ஷக்கூர், அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்கள் கொஞ்சம் பேர் தான். ஈமானிய சமூகம் என்று வாழ்கிற நேரத்தில் நாங்கள் பக்குவமாக வாழணும். வினாடிக்கு வினாடி என்ற வார்த்தையால் நான் நரகம் பேத்திரப்படாது, என்ற செயல்களால் நான் ஒரு மனைவியால் ஒரு கணவன் நோவிக்கப்படுகிறான் என்றால், அந்த கணவன் ஒரு சாலிகான மனிதனாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ஹூர்லின் பெண்கள், சுவர்க்கத்துக்குரிய பெண்கள், இந்த பெண் நாசமாகட்டும், எனக்கு வர இருக்கிற அந்த கணவனை நீ நோவிக்காதே என்று சொல்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் இரவுல தூங்குற நேரத்தில் ஒன்றோ கணவன் மனைவியோட வேண்டுமென்றே கோபத்தோடு தூங்குகிறான். அவன் காலை பொழுதை அடையும் வரைக்கும் ஃபஅலைஹி லஅனத்துல்லாஹி வல் மலாயிகா, அல்லாட மலக்குமார்களுடைய லானத் அந்த மனிதனுக்கு வந்து பதுவாவோடு தூங்குகிறான். என்ன சொல்கிறது? ஒரு பெண்மணி கணவனோட கோவிச்சு கொண்டு கணவன் இறங்கி வருகிறான், அவள் கோபத்தோடு இருக்கிறாள். இல்லாட்டி மனைவி இறங்கி வருகிறாள், கணவன் பிடிவாதமாக இருக்கிறான். புள்ளல் கொஞ்சம் அமைதியாக இருங்க தங்கம். இந்த நிலையில கோபத்தோடு தூங்குவார்களானால் அது ஒரு கட்டிலாக இருக்கலாம், இரண்டு அறைகளுக்கு போய்த்து தூங்குவதாக இருக்கலாம், இல்லை விட்டு விட்டு போய்த்துட்டுதாக இருக்கலாம். கண்ணியமான பெருமக்களே, காலை பொழுதை அடையும் வரைக்கும் அவர்களுக்கு அல்லாட லானத்துண்டாகட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, ஒரு மனைவி கணவனோடு கோவித்த நிலையிலே அவள் தூங்குகிறாள். காலை பொழுதை அடையும் வரைக்கும் அல்ல, அந்த கணவனை சிரிப்பூட்டும் வரைக்கும் அவளுக்கு நோவினை இருக்கிறது, பதுவா இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே கணவன் மனைவி சம்பந்தமாக ஏராளம் ஹதீஸ்கள். ஒரு பெண்மணி அவள் ஒரு பயணத்துக்கு தயாராக இருக்கிறாள். ஒரு பெண்மணி பயணத்துக்கு தயாராகிறன்றது லேசிப்பட்டதல்ல. ஒரு ஆண் தயாராகுவதை விட ஒரு பெண்மணியுடைய தயாராகிறது என்றது லேசானதல்ல. அந்த தயாராகி அவள் பயணத்துக்கு அன்னை என்று இருக்கும்போது அந்த கணவன் இல்லற வாழ்வை நோக்கி அழைக்கிறான். அல்லாவுக்கு அடிபணிகிற பெண்மணி அவன் அழைப்பதென்பது அவன் மனிதாபிமானமாக நடந்து கொள்ளணும் என்பது ஆணுடைய சைடு. அது பொருத்தமாக நடந்து கொள்ள வேண்டும், விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும், உணர்வுகளை மதித்து நடந்து கொள்ள வேண்டும், காலங்களை நேரங்களை விளங்கி நடந்து கொள்ள வேண்டும். ஒரு மிருகம் மாதிரி ஒரு ஆண் நடக்கக்கூடாது என்பது வேறு விடயம். ஆனால் அவன் ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவன் அழைக்கிறான் என்று வந்தால் உடனடியாக அந்த வாகனத்தில் ஏறிய பெண்மணி இறங்கி வந்து அந்த இணங்க வேண்டும் என்பதை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் இது சொன்னார்கள்? கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, ரசூலுல்லாஹி சொன்னார்கள், லவ் குன்து ஆமிரன் ஐ யஸ்ஜுத லி அஹதின் அல்லாஹ் அல்லாமல் உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சுஜூது செய்யுமாறு நான் ஏவுவதாக இருந்தால் ல அமர்துல் மர்அத் அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா, ஒரு கணவனுக்கு நான் ஏவி ஒரு மனைவி வலுவூட்டி உங்களுக்கெல்லாம் ஹதீஸ் வந்திருக்கு, கணவனுக்கு கட்டுப்படணும் வண்டி என்று சொல்லி அவங்களோட சைடை அப்படியே எடுத்து கணவன் ரெண்டு சைடு இஸ்லாம் பேலன்ஸ் பண்ணுகிறது. ஆனால் இல்லை இல்லற வாழ்வு என்று பருகிற நேரத்தில் சொல்லப்பட்ட ஹதீஸில் அதிகமான ஹதீஸில் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த சைடில் இல்லற வாழ்வு இனிப்பதில் பெண்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது. எப்போ நானும் நீங்கள் கொண்ட விளங்கணும், கணவன் மனைவியாக வாழ்கிற நேரத்தில் எங்களோட அபிப்பிராயங்கள் வித்தியாசப்படும். அந்த அபிப்பிராயங்களில் ஒரு பிள்ளைக்கு பெற்றவள் அவள் எவ்வளோ இரக்கமானவள், அந்த பிள்ளையை திருத்தணும் ஒரு அடி அடிப்பாள். ஆனால் வாப்ப பெத்தவர் அல்ல, ஆனால் வாப்ப கொஞ்சுவார். ஆனால் வாப்பாவை விட நாங்கள் விளங்கணும் பெத்தவளுக்கு இரக்கம் கூட என்று. சுபஹானல்லாஹ், நீங்கள் அட்டிக்கிறீங்கன்னு சொல்லி அந்த மனைவியோட வாப்பாக்கு கணவனுக்கு சண்டை பிடிக்க இயலாது. அட பெத்தவளை விட எனக்கு இரக்கம் இருக்கிறேன்னு ஒரு நாள் வாதிடல், அது பொய் அது. ஆனால் அந்த அடி, அந்த திருத்தறத்துக்கு அடிக்கிற அடி சில நேரத்தில் வெளியில் தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக பயணித்துட்டு வரும்போது அரிதாக விட்டு விட்டு காணுகிற பிள்ளை என்பதனால அன்பு கூடும். பாவம் அந்த தாயை விட எனக்கு இந்த பிள்ளையோட இரக்கம் என்று வாதிட முடியாது. ஆனால் அபிப்பிராய பேதங்கள் வரும், அடிக்காதேங்கன்ற, இல்லை அடிக்காமல் இருக்கலுமா, அப்படியா இப்படியான்னு வரும்போது இந்த தகராறுகள் வரும். முருகல் என்பது சில லைஃப் பார்ட்னர் என்று வரும்போது எந்த நேரத்திலையும் நாங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழுகிறோம் என்றால் அது பிழையானது, பொய்யானது. அந்த பெரிய சுவர்க்கவாதி என்று நன்மாராயம் சொல்லப்பட்ட அலி ரலியல்லாஹு அவர்கள், அந்த பெரிய சுவர்க்கவாதி என்று நன்மாராயம் சொல்லப்பட்ட ஃபாத்திமா நாயகி, அவங்களோட லைஃப்ல சின்ன சின்ன முருகல் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்வோட மனைவிமாரோட ஈலா என்று சொல்லி 4 மாதம் நான் இப்படி நான் ஒன்று சேர மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டு ரசூலுல்லாஹ் ஒதுங்கி போய் அந்த சத்தியத்தை முறித்தார்கள். கணவன் மனைவி என்று வருகிற நேரத்தில் மனிதன் மலக்கல்ல சுபஹானல்லாஹ். ஆனாலும் உடனுக்குடனடியாக ஆளுக்கால் மன்னிக்கிற பக்குவம் வரணும். ஆளுக்கால் நான் விட்டு கொடுக்கிற இறங்கி வார தன்மை வரணும். ஆளுக்கால் மன்னிப்பு கேட்கிற பண்பு வரணும். மன்னிப்பு கேட்கும் போது மன்னிப்பு கொடுக்கிற பண்பு வரணும். ஏனென்றால் நாங்கள் ரெண்டு பேரும் தான் சுற்றி சுற்றியும் ஒன்றாக இருக்க வேண்டிய தேவையில் வரும். அந்த வகையில் நான் கோபத்தோடு இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் என்ன தண்டிப்பான்.
ஒவ்வொருவரும் நான் சரியாக நடந்து கொள்கிறேனா இல்லையா என்று சரிவா, இப்படி பரந்த ஒரு பார்வை. இதை பற்றி மட்டும் பேசலாம், விவாகரத்து பேசப்படாது. கண்ணியமான பெருமக்களே, அந்த வகையில் தான் நாங்கள் ரெண்டு தரப்பாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிற அந்த பகுதி முக்கியமானது. ஒரு கணவன் மனைவியுடைய உரிமைகளை கடமைகளை சரியாக பேணாமல் வெறும் சுஜூதால் மாத்திரம் சுவர்க்கம் போகலாது. அதே மாதிரி ஒரு பெண்மணி அவ்வளோ பெரிய இபாதத்தாளியாக இருந்தாலும் இந்த கணவனுடைய விவகாரம் ஹைலைட் பண்ணப்பட்டு மிக அழுத்தமாக பேசப்பட்டிருக்கிறது. இந்த கணவனை கவனிக்கிறது, கணவனோடு இணங்கி வாழ்கிறது, அந்த பகுதியில் அவங்களோட கடமையை சரியாக செய்யாமல் சுவர்க்கம் போகலாது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொன்னாங்க, ஒரு பெண்மணி கேட்குற கணவனுக்கு செய்யணுமான ஹக்கை பற்றி சொல்கிற, உன்னை கணவனுக்கு செய்யணுமான ஹக்கு எவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறண்டா, அவனுடைய வாயினால் அல்லது மூக்கினால் வழிகின்ற சலத்தை உன் வாயினால் நக்கினி அதை சுத்தப்படுத்தினாலும் கடமையை செஞ்சு முடித்தவளாக மாட்டாள். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். இது என்ன சொல்கிறது? இதெல்லாம் ஒரு கணவன் மனைவியாக வாழ ஆரம்பித்தால், என்ற கணவன் இவர் என்ற மனைவி என்று வந்துட்டா நாங்கள் மதிக்கோணுமன்றதை தான் சொல்கிறது. சில நேரத்தில் கணவன்ட குடும்பம் வசதியானவங்களாக இருக்கலாம், இல்லாட்டி மனைவியோட குடும்பம் வசதியானவங்களாக இருக்கலாம், அதை விட லோலாக கொஞ்சம் குறைச்சலாக கணவன் குடும்பம் இருக்கலாம். அந்த குடும்பம் என்ற அந்த வாரம் வரட்டு தத்துவம் சில நேரத்தில் இறங்கி போகாத நிலைமைகள் விவாகரத்தை நோக்கி போகிறதுடைய பட்டியலில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எனவே அந்த இறங்கி போகிற தன்மை இருக்கணும். உடனுக்குடனே சமாளித்து டக்குன்னு மன்னிச்சு முடிச்சிடணும். இல்லை எனக்கு கோபமும் நல்லா தீராது, 2 நாளுக்கு அப்படியே இருக்கும். வாழ்வென்பது இல்லறம் இனிக்கின்ற போதுதான் அந்த வளரும் பிள்ளை நல்ல பிள்ளைகள் பெரிய பிள்ளையாக இருக்கலாம். பிள்ளைகள் போய் நல்ல மேத்ஸ் தலைக்கேறுற, சயின்ஸ் நல்லா தலைக்கேறுற பிள்ளைகள் சில டீச்சர்ஸ் மாதிரி அவதானிப்பார்கள். பிள்ளையை பார்த்து எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிறார். அந்த பிள்ளையிட்ட கேட்கறது, நீ ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று தனிமையில் தனியாக அழைத்து அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்றது என்ற பாப்பா அம்மா ஒரே சண்டை, வீட்டில் தகராறு. அந்த வாப்பா சில நேரத்தில் அழுவார் ஒரு சைடால். சில குடும்பத்தில் வாப்பா அழுவுறது, இன்னொரு சைடால் பார்த்தால் உம்மா அழுவுறது. சில குடும்பத்தில் பெண்ணால கணவன் நிந்திக்கப்படுற அழுவுறவன், இன்னொரு சைடால வாப்பா அழுவுறது, பொஞ்சாதி அழுவுறது, உம்மா அழுவுறது. இந்த அழுகைகள் அவன் அவதானிச்சுட்டு அந்த பாடத்துக்கு போய் அதை யோசனைக்கு வாரது. அப்படியே நல்ல விவேகமான நல்ல நல்ல திறமையான பிள்ளைகளுடைய அறிவு அப்படியே தட்டி கழிக்கப்பட்டு குட்டிச்சுவராகிறத பார்க்கலாம். இல்லற வாழ்வு இனிக்கும் போது வாழும் உம்மா வாப்பா, வாப்பா இருந்தும் அனாதை என்ற நிலையிலே வாழுகிற பிள்ளைகளை பார்க்கலாம்.
எனவே அந்த கணவன் மனைவி வாழ்க்கையில் சுப்ஹானல்லாஹ் இது ஒரு இபாதத். நான் என்ற கணவன் எனக்கு எப்படி பிழையாக நடந்தாலும் அல்லாட்ட நான் தப்ப வேண்டும் என்ற கடமையை நான் சரியாக செய்து மதித்து நான் அல்லாட்ட பொருத்தத்தை பெறணும் என்று கணவன் மனைவி உணரணும். கணவன் எவ்வளோதான் எனக்கு பிழையாக என்ற மனைவி நடந்தாலும் நான் கணவன் என்ற தரத்தில் நான் என்னால் நான் அவ்வளவையும் செய்து அல்லாவை திருப்திப்படுத்த வேண்டும். ரெண்டு பேரும் இப்படி விளங்கினால் இல்லறம் இனிக்கும், அது சுபீட்சமான குடும்பமாக இருக்கும். நீங்கள் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான சில செய்திகளை சொன்னாங்க. இப்படி சுப்ஹானல்லாஹ், ரஹிம் அல்லாஹு ரஜுலன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அந்த மனிதன் நடுநிசியில் எழும்புகிறான். பாருங்க அந்த இல்லற வாழ்க்கை சுப்ஹானல்லாஹ். அந்த கணவன் எழும்பி அவன் உழு செய்கிறான், தொழுகிறான். அந்த நடுநிசி தொழுகைக்காக அவளின் மனைவியை தட்டி எழுப்புகிறான். அவள் எழும்ப மறுக்கிறாள். மறுக்கின்ற போது தெளிக்கிறான். தெளித்து எழுப்பி தொலை வைத்த மனிதனை அல்லாஹ் பொருந்தி அவனுக்கு ரஹமத் செய்வானாக என்று ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சுட்டு அடுத்த சைட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரஹிம் அல்லாஹும் ரஅத்தன் இஸ்தைகதத், ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. அவள் எழும்புகிறாள், எழும்பி அந்த உழு செய்கிறாள், தொழுகிறாள், தன் கணவனை தட்டி எழுப்புகிறாள், மறுக்கிறான், தண்ணீரை தெளித்து எழுப்புகிறாள். இந்த முயற்சியை செய்த அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. நீங்கள் நல்லா கவனிங்க. இங்கே இல்லற வாழ்க்கை கணவன் மனைவி என்றதில் ஒரு கணவன் எழும்பி மனைவி எழுப்புற நேரத்தில் அவள் மறுக்கும்போது தண்ணீரை தெளித்தவுடனே அங்கே அடிதடி வருமாக இருந்தால் இந்த குடும்பம் சரியாக இஸ்லாத்தை விளங்கல் என்று அர்த்தம். சில நேரத்தில் சில மனைவிமார் தஹஜ்ஜுத்தில் எழும்பி சுபஹ ஜமாத்தோடு தொழுது கணவன் எழுப்பினால் ஒரு உதை. இந்த நிலையிலையும் குடும்ப வாழ்வு அமைகிறதை பார்க்கலாம். எனவே இப்படி பொறுமைசாலிகளாக அல்லாஹ்க்கு பொருத்தமாக நான் என்ற கணவன் பிள்ளையாக இருந்தாலும் நான் அடங்கி என கற்பை பாதுகாத்து கொண்டு பக்குவமாக நான் வாழுகிறேன், எனக்கு இலக்கு சுவர்க்கம்தான் என்று எத்தனை பெண்கள் சமூகத்தில் ஏங்கி வாழ்கிறதை பார்க்கலாம். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அல்லாஹு தஆலா மூமின்களுடைய பிரார்த்தனையை சொல்கிறான், ரப்பனா ஹப்லனா மின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், என் மனைவியால் எனக்கு கண் குளிர்ச்சியை தா யா அல்லாஹ், என் பிள்ளைகள் பிச்சலத்தால் எனக்கு கண் குளிர்ச்சியை தா யா அல்லாஹ், முத்தகீங்களுக்கு முன்மாதிரியாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். மனைவி பிரார்த்திக்கும் போது என் கணவனால் கண் குளிர்ச்சியை தா யா அல்லாஹ். எனவே அந்த கண் குளிர்ச்சியான ஒரு குடும்பமாக வாழணும் என்பதுதான் அல்லாட வழிகாட்டல், அல்ல எதிர்பார்ப்பு. அதனால்தான் அத்தையிபாத்து லித்தையிபீன வத்தையிபூன லித்தையிபாத், மனமான ஆண்கள் மனமான பெண்களுக்கு, மனமான பெண்கள் மனமான ஆண்களுக்கு மடக்கி மடக்கி அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே இந்த நல்ல குடும்பமாக கணவன் மனைவி வாழுகிற நேரத்தில் தான் கிடைக்கிற பிள்ளைகள் சாலிகான நல்ல உணர்வுள்ள விவேகமுள்ள நல்ல திறனான புள்ளகளாக வளர்கிறதை பார்க்கலாம். இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்து ஆலோசனை பண்ணி இந்த பிள்ளைகளை வளர்க்கிற நிலைகள் ஏற்படுகிறதை பார்க்கலாம். கண்ணியமான பெற்றோர்களே, கண்ணியமான சகோதரி சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே அந்த கணவன் மனைவி ரெண்டு சைடுடைய விஷயங்கள் ஏராளமான ஹதீஸ்கள் நிறைய வந்திருக்கின்றன. அந்த ஹதீஸ்கள் உண்மையிலேயே சுருக்கமாக நான் நினைவுபடுத்தினேன் உங்களுக்கு. ரசூலுல்லாஹி சொன்னாங்க பாருங்க, இது அசல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, ஒரு பெண்மணி 5 நேரம் தொழுது, வசாமத் ஷஹ்ரஹா, அவள் தன்னை ரமலானில் நோன்பு நோற்று, கற்பை பாதுகாத்து, வஅதாஅத் ஜௌஜஹா, அவள் கணவனுக்கு அவள் கட்டுப்பட்டவளாக இருந்தாள். அவளுக்கு சொல்லப்படும் உதுகுலுல் ஜன்னத் மின் ஐ அபுவாபில் ஜன்னத்தி ஷித்தி, நீ சுவர்க்கத்தில் 8 வாசல்ல விரும்பின வாசலால் சுவர்க்கம் போ.